ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை அளவைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியே நீ பதில் சொல்லப் போகின்றாய். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்கின்றார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கின்றார்கள். ஆனால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய நான் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடுவதில்லை. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உன்னை உயர்த்தி அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் வழியே பதிலை கொடுப்பேன். அப்போது நீ நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சி அடைவாய். உனக்கு செல்வங்கள் குமியப் போகிறது. பெயர் புகழோடும் வசதி வாய்ப்போடும் நீ வாழப் போகின்றாய். அதை பார்த்து அவர்கள் பொறாமைப்படப் போகின்றார்கள். நீ அமைதியாக இரு. அந்த அமைதியே அவர்களுக்கான தக்க பதிலை கொடுக்கும்.
உன்னை திருப்திப்படுத்துவேன். எவன் ஒருவன் Baba வை முழு மனத்துடன் நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் அவர் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்தில் தோன்றி அவரின் ரூபமாகவே அவருக்கு உதவி செய்கிறார். இன்று நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு செயல்களும் வெற்றி பெறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். இந்த Sai ஆசியோடு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். உன் வெற்றிக்கான வழியை விசேஷமாக உனக்காக எப்போதும் திறந்து வைத்திருக்கிறேன். நீ ஏன் மற்றவர் வாசலை நாடுகிறாய்? என்னை விட உனக்கு வேறு யார் நல்ல வழியை காட்ட முடியும்? உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் கூட வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் காத்திருக்கிறது. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்களில் நம்பிக்கை வை. எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கிறேன் நிழலாக. நீ படும் துயரமும் அனுபவிக்கிற மன இறுக்கமும் அழுகிற அழுவையும் என்னை பாடாய்படுத்துகிறது. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீண்டு வர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என திட்டமிடு.
பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்களெல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேறெதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சர்க்களில் இருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். இனி வெற்றி உனக்கே. என் அற்புதங்கள் மூலம் அதிசயப்படும்படி நீ சுகமாக வாழ்வாய். நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. இதை தவற விடாதே. அவரை உன்னிடம் வர வைத்து விட்டேன். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்காக வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்தவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல். கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கிற வலை. முதலில் அந்த வலைக்குள்ளிருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் நல்லபடியாக மாறும். என்னை வணங்கும் நீ முதலில் சரியாக இருக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றக்கூடாது. யார் மீதும் பொய்ப்பழி போடக்கூடாது. உனக்கு நல்லது செய்தவர்களை நீ உதாசீனம் செய்யக்கூடாது. அவர்கள் இழிவாக பேசக்கூடாது. யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. நீ அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உனக்கும் நீ நல்லவராக இருக்க வேண்டும். என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். நானே உன்னை தேடி வந்து உனக்கு தருகிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. தவற விட்டு விடாதே. இறுக பிடித்துக்கொள். அதன்படி நட. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது.
இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே என்று நினைத்துக்கொள். நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும். என் வார்த்தையை நம்பு. நான் உனது ஆசைகளை பூர்த்தி செய்ய ஆவலாய் இருக்கும்போது வீணாக மற்றவர்களை கேட்டுத் தெரிவதில் பயனில்லை. உனது எல்லா கேள்விக்கும் நானே விடையளிக்க தயாராக இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் நான் விரும்புவதில்லை. உனது கவலைகளுக்கு காரணம் உனது கர்ம வினை என்றேன். நீயோ நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்கிறாய். நீ இந்த ஜென்மத்தில் எதையும் செய்யவில்லைதான். ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாதே. அதன் விளைவுகளாக கூட இந்த துன்ப நிலை என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாமே. பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள். இதற்கு என்ன காரணம் என்பதை சொல்லிவிடுங்கள் என நீ கேட்கலாம். இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என கேட்கத் தோன்றுகிறதா? அது நிச்சயமாக இல்லை. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதிலிருந்தே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய். உனக்கு விடுதலையின் படியில் காலை வைத்தவுடன் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த Sai உம்முடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவார். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் என்கிற Saibaba அன்புடன் உன்னையும் பாதுகாப்பார். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கிறாய். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கிறாய். அதை பற்றி நீ வருத்தப்படாதே. அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவதில்லை. என் மீது விசுவாசம் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரமாகாது. எனது ஆலயப்படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்ய போகிறாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. வேற்று மனிதர்களின் பேச்சு, அதனால் உனது நம்பிக்கை குலைந்தது எல்லாம் Baba வின் லீலை. உலகம் என்ன பேசுகிறது அல்லது எத்தகைய துன்பம் அளிக்கிறது என்பது பற்றி யோசிக்காதே. Baba வின் சரணங்களில் உமது உள்ளத்தை நிலைநிறுத்து. அப்போது Baba உமக்கு சாந்தி அளிப்பார். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாய்தான் இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே. நிச்சயம் அவைகள் எல்லாம் உன்னை பலவீனமாக்க என்று கருதாதே. உன்னை பக்குவம் அடைய செய்வதற்கே என்று நம்பிக்கையோடு இரு. சில விஷயங்களை புரிய வைக்கவே இந்த நிகழ்வுகள். உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே.
நீ நினைக்கிற செய்கின்ற செயல்கள் எல்லாம் என்னை பதற வைக்கிறது. உனக்கு ஒன்றுமில்லை, வீணாக எதையோ நினைத்து குழம்பாதே. உன்னை விட்டு விடுவேனா நான்? உன்னிடத்தில் எப்பொழுதும் உன் சாய்தேவா நான் இருப்பேன், உன்னை விடமாட்டேன். சில காலம் நீ எடுத்து வைக்கும் அடிகளே உன்னை எதிர்மறை பாதைக்கு மாற்றிவிட்டிருக்கும். ஆனால் உன் இப்போதைய காலம் உனக்கான பொற்காலம். உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதையெல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது. சில தடங்கல்கள் உன்னை மன அழுத்தத்தில் ஏற்படுத்த செய்யும். ஆனால் அவற்றால் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என் பார்வையில், என் கையில், என் மடியில் இருந்தும் வளரும் பிள்ளை நீ. அதை ஞாபகம் வைத்துக்கொள். உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்தில் இருக்கிறது. அதை நினைவு கொண்டு அதன்படி நட. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நிச்சயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நானே உன் காவலன். நான் நுழைவதற்கு கதவேதும் தேவையில்லை. எனக்கு வடிவமோ விஸ்தீர்ணமோ கிடையாது. நான் எங்கும் எப்பொழுதும் நிறைந்திருக்கிறேன். தம்முடைய பாரத்தை என்மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவர் ஒன்றுவிட்டால் அவருடைய உலக சம்பந்தமான சகல விவகாரங்களுக்கும் நானே சுத்திரகதியாகிறேன். என்னை நம்பு, என்னை மட்டுமே நம்பு. நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். நீ எங்கு வேண்டுமானாலும் செல், எதை வேண்டுமானால் செய். உன்னுடன் உனக்கு துணையாக இருப்பது நான். ஆனால் நீ நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். அதற்கு மட்டுமே என்னுடைய துணை இருக்கும். நீ செய்யும் அனைத்து நற்காரியங்களுக்கும் நானே பொறுப்பு. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. சாதித்தவன் எல்லாம் சோதனைகளை கடந்தவன்தான். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ தைரியமாக உன் வேலையை பார். உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கிறார்கள். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகிறதே என்று நிம்மதிக்கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலைப்படாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என் வழிகள் அப்படியே இருக்கிறதே, எந்த நன்மையும் நடக்கவில்லையே என்கிறாயா? கொஞ்ச நாள் பொறு, வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய் என்று. எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. நான் உன்னுடைய நலம் விரும்பி உன் நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நான் வருவேன்.
சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. நான் உன் தந்தை, உன் கூடவே நான் எப்பொழுதும் இருப்பேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் என்னை நேசிப்பவர்களை கடிந்து நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை பொறுப்பெடுத்துக் கொள்வேன். நீ எதற்கும் பயப்படாத இரு, நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் போது நான் உனக்கு நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு. உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். நீ கடுமையான வேதனைகளினாலும் துயரங்களினாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் எனது தர்பாரில் பாதம் பட்டவுடன் உன்னிடத்திலிருந்து அத்தனையும் விலகிவிடும். உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. பெயர் புகழோடும் வசதி வாய்ப்புகளோடும் திகழப் போகிறாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்தேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் மறைந்தது. இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் உனக்காக, உன் குடும்பத்திற்காகவும். நீ நிழலாக நீ எங்கு சென்றாலும் உனக்கூடவே வருவேன். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடாதே. துன்பத்தை கண்டு நீ துவண்டு விட்டாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயே நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகளெல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய் என்று அர்த்தம். உன்னை வெறுப்பவர்களை நினைத்தும் கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். உன்னுடைய ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக உன் சாயப்பா நான் தருவேன். சோதனை அதிகமாக இருக்கும், ஆனால் பிற்காலத்தில் சுகம் கூடவே வரும். ஆண்டவனின் அன்புக்காக மட்டும் ஏங்கு, அதுவே நிரந்தரமானது. மனிதர்கள் காட்டும் அன்பு பெரும்பாலும் நம்ப முடியாதது. எப்ப வேண்டுமானாலும் மாறலாம். உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நோயையும் நெருங்க விட மாட்டேன். உன் கூடவே இருந்து உன்னை அரவணைத்து நான் பாதுகாப்பேன். நேர்மையான மனது உடையவர்களுக்கு என்றுமே இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பு இல்லைதான். ஆனால் நிச்சயமாக உங்க நல்ல மனதிற்காக அந்த இறைவன் ஒரு நாள் உங்களுக்கு நல்ல பரிசளிப்பது உறுதி. வாய்ப்புகள் தவறும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிக பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அனுபவிக்காமல் கர்ம வினை தீர்ந்து போகாது. ஜீவர்களின் கர்ம பாசம் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சியுண்டாகும் கயிறை போல பலவீனமாகிவிடும். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து பாதுகாத்து கொண்டு கூடவே வந்திருக்கிறேன். மாற்றங்கள் நிகழப்போகிறது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி விரைவில் ஒரு நிரந்தர இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம். யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொடுத்து இழுத்து வந்திருக்கிறேன். இனி உனது காலம். நீ மற்றவர்கள் உதவியை நாடியது விலகி நீ நால்வர்க்கு உதவி செய்யும் முன்வரும் காலம் நேரம் இது. உதவி என்று கேட்டால் முடிந்ததை செய்துவிடு. விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கிறேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாக போகிறது. எதை பற்றியும் கவலையின்றி இரு. எனது கண்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வை. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது.
கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக நான் எனது தர்பாரில் காத்து கொண்டிருக்கிறேன். உனது வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். விரைந்து வா. உனக்கு வேண்டியதை மறவாமல் எனக்காக நீ எடுத்து வா. உனக்கு அழைப்பு விடுத்திருக்கிறேன். உனக்கு அனுமதி அளித்திருக்கிறேன். பிறகு நடப்பதைக் கண்டு நீ வியக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு என்னை நோக்கி முதல் அடியை எடுத்து வை. பிறகு மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்பா உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக, உனக்கு துணையாக. எத்தனை துன்பம் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா. ஒரு மிக பெரிய வெற்றி உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை சீக்கிரம் நீ அடைந்து விடுவாய். சாதாரணமாக நினைத்து நான் சொல்வதை கேட்காமல் தாண்டி செல்லாதே. இன்னும் 3 நாட்களுக்குள் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பழித்துவிடும். யார் உன்னை பற்றி எது நினைத்த போதிலும் உன் மனதிற்கும் கடவுளுக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ நடந்தால் வாழ்க்கை சலனமில்லாமல் செல்லும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியை உனக்காக ஒளித்து வைத்திருக்கும். கசப்பான சம்பவங்கள் தான் நமக்கு நல்ல பாடங்களையும் நல்ல அறிவுரைகளையும் வழங்கிவிட்டு செல்லும். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகும். கவலை கொள்ளாதே, இந்நிலை கூடிய விரைவில் மாறும். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதே உண்மையான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி பொழுதை வீணாக்காதே. பயனுள்ளதை பேசு அல்லது மௌனமாக இருக்க பழகு. வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு பலனின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்துக் கொண்டு தான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்க கூடாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கிறேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றென்றும் நான் இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.